ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடண்டா ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடண்டா.
டேய் தம்பி தருண், இங்கே வாடா.
ஏண்ணா?
நீ என்னுடைய உன்னுடைய வீட்டு பாடெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேண்ணா.
சரி, இன்னைக்கு என்ன சாப்பிட்ட?
இட்லிண்ணா.
ஏது செத்து போன இட்லியா?
இட்லி போய் எப்படிண்ணா செத்து போகும்?
டேய், அது குக்கரில் வேகமாக ஆவி வருதுல்ல, அப்போ செத்து போச்சுன்னு தானே அர்த்தம்.
ஏன்னா காலையிலே அப்புறம் நீ சொன்ன மாதிரி பாரு, நாங்கள் ஆவியாக வருது.
டேய், அது ஆவி இல்லடா, புகை.
ஏன்னா இரும்புற?
என்னால் முடியல மூச்சு.
அண்ணா, ஏண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா என்னாச்சு? அண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா அண்ணா என்னாச்சுண்ணா? எழுண்ணா. அண்ணா என்னாச்சு? அண்ணா அண்ணா எழுண்ணா. அண்ணா எழுண்ணா, என்னாச்சு என்னாச்சு? அண்ணா அண்ணா என்னாச்சு? என்னாச்சுண்ணா? என்னாச்சு? அண்ணா அண்ணா என்னாச்சு? அண்ணா வாங்கண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
தம்பி என்னாச்சு தம்பி தம்பி டேய் என்னாச்சு தம்பி தம்பி என்னாச்சு தம்பி?
டேய் தம்பி என்னடா ஆச்சு டேய் தம்பி டேய் டேய் தம்பி என்னடா ஆச்சு?
தம்பி இவங்க அப்பா தொலைபேசி எண் உனக்கு தெரியுமா?
டேய் தம்பி டேய் தம்பி டேய் என்னடா
தெரியாதுண்ணா
பையில எதனா இருக்கா கொஞ்சம் பாருடா.
ஆச்சு தம்பி டேய் தம்பி டேய் டேய் தம்பி டேய் என்னடா ஆச்சு?
இந்தாங்கண்ணா இருக்கண்ணா.
டேய் தம்பி டேய் டேய் என்னடா ஆச்சு தம்பி டேய் டேய் தம்பி.
இருங்க, அவங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் ஹலோ.
டேய் தம்பி டேய் டேய் தம்பி. டேய் என்னடா ஆச்சு?
ஹலோ, சொல்லுங்க.
நீங்கள் தமிழோட பேரண்ட்டா? இந்த மாதிரி உங்கள் பையன் ஸ்கூலுக்கு வர வழியில் மயக்கம் போட்டால் சீக்கிரம் வாங்க கொஞ்சம்.
ஐயோ அப்படியா, உடனே வரேன். ஐயோ என்னாச்சுன்னே தெரியலையே, காலைல போகிறக்குள்ள நல்லா தானே போனோம், என்னாச்சுன்னே தெரியல, போய் உடனே பார்க்கணும். ஐயோ எனக்கு இருக்கிறது ஒரே பையன், மயக்கம் போட்டான்னு சொல்கிறாங்களே, என்னாச்சுன்னே தெரியலையே.
தம்பி என்னாச்சு தம்பி டே தம்பி என்னடாச்சு டே தம்பி டே தம்பி என்னாச்சு டே
டேய் தம்பி என்னடா ஆச்சு தம்பி என்னாச்சு தம்பி என்னாச்சு தம்பி என்னாச்சு
ஐயோ என் மகனுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே டேய்
தம்பி டே
டேய் தம்பி டேய்
மவனே டேய் தமிழ் டேய் டேய் மவனே டேய் தமிழ் டேய் தமிழ் டேய் என்னடாச்சு? ஏ தமிழ் டேய் டேய் என்னடாச்சு இவனுக்கு என்ன ஆச்சு?
டேய் தம்பி டேய்
இந்த மாதிரி பக்கம் குப்பை ஏறி ஒரு நிலம், அதில் இருக்கிற அதுலேருந்து வர புகையை சுவாசிச்சு மயக்கம் போட்டான். எழுப்ப பார்த்தாங்க, எழவே எழலை.
இவனை மொதல் இந்த புகையிலேருந்து தூக்குங்க, அப்புறமா அவங்க ஏன் எரிக்கிறாங்கன்னு கேட்கலாம். தூக்குங்க தூக்குங்க மெதுவா
தூக்கு தூக்கு மெதுவா மெதுவா
கொஞ்சம் மெதுவாக மெதுவா
மெதுவா மெதுவா மெதுவா தூக்கு.
மெதுவா மெதுவா மெல்ல தூக்கு மெதுவா தூக்கு
மெதுவாக புடிச்சுன்னு வாங்க.
மெல்ல வாங்க
மெதுவா பிடிச்சிட்டு
மெதுவாக மெதுவாக எடுத்துன்னு வாங்க.
மெதுவா மெதுவா
மெதுவா.
மெதுவா
ஆ மெதுவா
பார்த்து பார்த்து மெதுவாக
மெதுவா ஆ மெதுவா மெல்ல மெதுவா மெல்ல மெல்ல மெல்ல
உட்கார வைங்க மெதுவா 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 பார்த்து உட்கார வைங்க மெதுவா மெல்ல மெல்ல மெல்ல. கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுங்க.
தண்ணி கொடு இதாங்க.
டேய் தமிழ் டேய், ஏ தமிழ், ஏ தமிழ் டேய் என்னடாச்சு? காலைல சாப்பிட்டு தானே வந்த, அப்புறம் அப்புறம் மயக்கம் போட்டா. எல்றா டேய் தமிழ் டேய், ஏ தமிழ் இல்லை எல்றா.
பா திடீர்னு தெரியல, எனக்கு திடீர்னு மூச்சு விடலப்பா, முடியலப்பா.
ஹாஸ்பிட்டலுக்கு இது போகலாமா?
இல்லைப்பா பரவாயில்லப்பா, சரியாயிடுச்சு.
சரி இந்தா தண்ணி குடி. இவனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அங்கே ஏன் எரிக்கிறாங்கன்னு போய் கேட்டு வரோம்.
அங்கே பாருங்க இன்னுமே குப்பை எரிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. இவங்களை என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே பாருங்க எரிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. வாங்க போய் கேட்கலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க போய் கேட்கலாம். எதுக்குங்க இந்த குப்பையெல்லாம் எரிக்கிறீங்க?
வீட்டு முன்னாடி குப்பையை கொட்டி வச்சுட்டு போனால் குப்பையை எரிக்காம என்னங்க செய்யறது?
இந்த குப்பையை சுத்தம் பண்ணுறதுக்கு யாரும் வர்றது இல்லையா?
அவங்க வர்றதே நாலு நாளைக்கு ஒரு நாள். அதுக்குள்ளே வீட்டு முன்னாடி பாம்பு நாயெல்லாம் வந்து அசுத்தப்படுத்துறதுனால எங்களால் எரிக்க தான் முடியும்.
இந்த குப்பையை எரிக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
நாங்கள் என்ன தப்பு பண்ணுறோங்க?
காற்று மாசடையுது.
காற்று மாசடைஞ்சா எங்களுக்கு என்ன?
நீங்கள் எரி விட்றதுனால போகிற வரவங்களுக்கெல்லாம் மூக்கடைப்பு இரும்பெல்லாம் வருது.
என் பையனுக்கு நடந்த மாதிரியே இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே மூக்கடைப்பு, தலை சுத்தல், இருமல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்கும். உங்கள் வீட்லேயும் ஒரு நாள் நடந்திருக்கும், யோசிச்சு பாருங்க.
ஆமாம்ல, உன் பையனுக்கும் என் பையனுக்கும் அடிக்கடி இருமல் அஹ், மயக்கம் இ- இதுக்காக தான் இருக்குமோ?
ஆமாம் இதுதான் காரணமாக இருக்கும்.
இப்போ தெரியுதா இதோட விளைவு உங்களுக்கு?
எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் இனிமேல் குப்பையை எரிக்க மாட்டோம். குப்பையை எரிக்கிறவங்களையும் விட மாட்டோம்.
இந்த குப்பையை நம்ம எரிக்காம பேரூராட்சிக்கிட்ட சொல்லி முறையாக சுத்தம் பண்ணணும். பேரூராட்சி வந்து இதை எடுத்துகிட்டு போய் மக்குற குப்பை மக்காத குப்பைன்னு தனியாக பிரித்து மக்காத குப்பையை மறுசுழற்சிக்கும் மக்குற குப்பையை விவசாயத்துக்கு உரமாகவும் மாட்டி தருவாங்க. வாங்க நண்பர்களே, தூய்மையான இந்தியாவை உருவாக்க சபதம் ஏற்போம்.
காற்று மாசுபாடை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
பெரியார் ராமசாமி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. நன்றி.